வணக்கம். ஜோதிடத்தில் இந்த துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கான தன யோகம், அதாவது இதில் எல்லா லக்னங்களுக்குமே நாம் இது வரைக்கும் பார்த்தோம். கன்னியா லக்னம் வரைக்கும் லக்னாதிபதி லக்னத்தில் இருக்கணும், ஆட்சி பலம் பெற்றிருக்கணும், அதுதான் முதல் விதி. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சனி மற்றும் புதன் இந்த லக்னத்திலேயே இருப்பது அல்லது பார்ப்பது, வேறு எங்கேயாவது அமர்ந்து பார்ப்பது. அப்போது ஏழாம் பார்வை எல்லா கிரகங்களுக்குமே உண்டு. அப்போ சனி புதன் இங்கிருந்து பார்ப்பது அல்லது சனிக்கு விசேஷ பார்வைகளான 10ஆம் பார்வையில் இங்கே மகரத்திலிருந்து பார்ப்பது அல்லது 3ஆம் பார்வையில் இங்கே சிம்மத்திலிருந்து பார்ப்பது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதன் வந்து ஒன்றா சுக்கிரனுடனே இருக்கலாம் அல்லது 7ஆம் இடத்துல இருக்கலாம். பட் இருந்தாலும் இங்கே வந்து புதனும் வந்து செவ்வாய் வீட்டில் பகைஸ்தானம், சனி நீச்சஸ்தானம், அவ்வளோ பவராக இருக்காது. அப்போ சனி இங்கே சொந்த வீட்டில் மகரத்தில் இருப்பது சிறப்பு. அதே மாதிரி புதன் இங்கேயே லக்னத்திலேயே இருப்பது சிறப்பு. அதே மாதிரி சனி இங்கே சிம்மத்தில், இது பாதகஸ்தானம், சூரியனுடைய வீடு, இங்கே இருந்தாலும் பவர் கம்மியாக இருக்கும். அப்போ ஒன்றா துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் புதன் சனி லக்னத்திலே இருந்தால் மிக தனயோகம், வெரி ரிச், அந்த ஸ்டேட்டஸ் அடைவார்கள். அல்லது சனி மட்டும் இங்கே மகரத்தில் ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் அந்த தனயோகத்தை தரும் அந்த தசாபுத்தி காலங்களில். இது வந்து ஜோதிட விதி. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ஃபேஸ்புக் இன்ஸ்டா ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.